Hello guys, this is Saji உங்கள் ஜெயனையில் இருந்து 2024 12 ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கோங்க. அண்டில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி துலா ராசி. துலா ராசிக்கு 2024 எப்படி இருக்குது அப்படின்னா, கம்பேரிட்டிவ்லி இந்த 23 கம்பேர் பண்ணும்போது 24 ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. Because ஜென்மக்கு எதுவும் இல்லை. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியுமா அது. அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும், விருச்சிகத்தை கேட்டால் தெரியும், அதே மாதிரி நம்ம தனுஷை கேட்டால் தெரியும். ரீசெண்டாக அனுபவித்து உங்கள் கையில் தாரவாத்து கொடுத்த ஜென்மக்கேது நீங்கள் வந்து கன்னி ராசிக்கு தாரவாத்து கொடுத்துட்டீங்க. ஸோ ஹாப்பி, டிப்ரெஷன் இல்லை, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. நடக்கிற விஷயம், நான் ஆசைப்படுற விஷயம்லாம் நடக்க போகுது. போதாததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ல் குரு மொதல் 4 மாதம் இருக்காப்புல. அடடாடாடா, வந்துக்கிட்டே இருக்குதே நல்ல நல்ல விஷயங்களா அப்பா வச்சு செய்கிறாப்புல நல்ல விஷயங்களை, கெட்டதில்லை நல்ல விஷயங்களை. சரி ஓகே, இருந்தாலும் 2024 எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கடகடன்னு பார்த்துருவோம் வாங்க. முதல் கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கேது. ஜென்ம கேதுவாக இருந்தவர் 12ல் போய் ஜாலியாக உட்காந்துட்டாப்புலங்க. 12 அப்படிங்கிறது ஜாதகத்தின் அடிப்படையில் தூங்குற இடங்க, சரிங்களா? தூங்குற இடம், அதே நேரத்தில் கொஞ்சம் விரைய செலவு அதிகமாக பண்ணுற இடம். இந்த இடத்துக்கு கேது வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா கையில் கொஞ்சம் காசு நிற்காது. ஏதோ ரூபத்தில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா 12ல் கேது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு ஒன்று நமக்கு வந்து இன்கமிங் கம்மியாயிரும், இல்லை அவுட் கோயிங் ஜாஸ்தியாயிரும். ஆக்சுவலி ரெண்டு 0 0 0 0ங்கிற மாதிரியே தான் இந்த 24 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை. 2024 நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும்னா நான் சொன்ன மாதிரி செலவு பண்ணால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். எவ்வளோவுக்கு எவ்வளோ இன் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான அவுட் இருக்கும். நான் கொஞ்சம் காசு சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கிறது செலவு வெறும் ஜீரோலேயே தான் இருக்கும், காசு சேர்க்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து மந்த்லி சேலரி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மந்த்லி சேலரி வந்து ஒரு 50,000 வச்சுக்கோங்க. 50,000 இருக்கும்போது நீங்கள் 52,000க்கு ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்கணும். அந்த 2,000 எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணால் தான் ஏதோ ஒரு இதில் கரெக்டாக நமக்கு மைனூட் ஆகி அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாவது அந்த சேவிங்ஸுங்கிறத நோக்கி போக முடியும். எப்போவுமே இருக்கிற அமௌண்ட்டை விட கொஞ்சம் அதிகமாகவே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கம் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதாவது மெச்சூர் ஆகலாம், ஏதாவது அமௌண்ட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் ரொட்டேஷனில் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நமக்கு இன் அண்ட் அவுட் ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் காசு சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. எப்படியும் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும், எக்ஸ்பென்ஸ் ஈக்குவல் ஜீரோ ஆகணும்.
இன்வெஸ்ட் பண்ண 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 investment is also savings, right? So இந்த ஒரு வருடம் ஃபுல்லாகவே நீங்கள் காசு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செலவு, ஐ மீன் அதை செலவுங்கிற பேசிஸில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து காசு சேர்க்க முடியும். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா எதில் உங்களுக்கு எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது பக்கா அப்படிங்கிற மாதிரி எஃப்டி போடலாம். எதுனாலும் நீங்கள் வந்து அதை ரொட்டேஷனில் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சேவிங்ஸ் பண்ணலாம் முடியும். இதுக்கடுத்து ஜென்மக்கேது இந்த ஒரு விஷயமான ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ கொடுத்தாலும் இன்னொரு ஒரு விஷயத்தில் நம்மளை அஃபெக்ட் பண்ண போது தூக்கம். படுப்பீங்க உடனே எழுந்திரிச்சிருவீங்க, படுப்பீங்க உடனே எழுந்திரிச்சிருவீங்க. ஸ்லீப்பிங் சர்க்கிள் மாறப்போகுதுங்க. Warning, it's a warning. நீங்கள் ஒழுங்காக தூங்கணும். நைட்டு 10:30க்கு தூங்கணுமா, காலைல 6 மணிக்கு எந்திரிச்சோமா, இந்த கான்செப்ட் நான் வரவே இல்லைங்க. I doesn't mean the time cycle. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து 3 மணிக்கு கூட படுத்துவங்க, தப்பு இல்லை. அதிகாலை 3 மணிக்கு தூங்கினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் எந்திக்கிறது 10 மணிக்கு தான் எந்திக்கணும். அந்த 7 to 7.5 hours அந்த ப்ராப்பர் ஸ்லீப்பை நீங்கள் ரொட்டேஷனை கரெக்டாக வச்சுருந்தா போதும். எப்போனாலும் படுத்துங்க, ஆனால் தூங்கும்போது 7.5 மணி நேரம் தூங்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் நாள் தூங்க, எவ்வளோ லேட்டானாலும் தூங்க, பட் தூக்கம் அதோட சைக்கிள் எக்காரணத்தை கொண்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாற்றிக்கக்கூடாது, குறைச்சிக்கவே கூடாது. அது குறைக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, லாஸ்ட் ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு உடம்பை குறைச்சி வச்சிங்க தெரியுமா, ரொம்ப மினூட்டாக அப்படி இப்படி ஏதாவது பண்ணி உடம்பை குறைச்சி வச்சுருப்பீங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால் வேணாம், நம்ம கொஞ்சம் ஃபிட்டாகவே இருப்போம், ஜாலியாக இருப்போம், கொஞ்சம் பார்க்க வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு அப்ரோச் இருந்தால் நல்லது தானே. ஸோ ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கணும். தூக்கம் இல்லை அப்படின்னா கஷ்டப்பட்டு நீங்கள் சேர்த்த உடம்பு, சாரி கஷ்டப்பட்டு நீங்கள் குறைச்ச உடம்பு ஜுக்கு ஜுக்கு ஜுக்குன்னு ஏறிடும். சார் நான் ஆல்ரெடி ஒல்லியாக தான் இருக்கேன், அப்போ நான் என்ன பண்ணலாம்னா, ஓகே நீங்கள் தூங்காமல் இருங்க, உடம்பு ஏற்றிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். பட் ஆனால் தூக்கத்தினால் நமக்கு உடம்பு என்ன தான் ஏறுனாலும் ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாமல் தூக்கம் ஏறினாலும் இன்னொரு விஷயம் வரும், அதான் டிப்ரெஷன். ஸோ தூக்கம் உடம்பு வந்து நம்ம அது வேறு கதைன்னு வச்சுக்கோங்க. உடம்பு குறைக்கிறது கூட்டுறது அது வேறு கதையாக இருந்தாலும் அதோட இது டிப்ரெஷன். சின்ன சின்ன விஷயங்களையும் கோவப்படுவோம், இப்படி என்ன பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு இரிட்டேட் ஆகும், இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்க மேலே பயங்கரமான ஒரு கோவத்தை நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வாரி வழங்கி தெளிச்சிருவோம். இந்த ஒரு ஸ்டேஜை தாண்டறதுக்கு தான் சொல்கிறேன், எக்காரத்தை கொண்டும் ஸ்லீப் சைக்கிளில் மாற்றாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் 10:30க்கு படுத்தோமா, காலைல 6 மணிக்கு எழுந்தோமா, ஒன்று அப்படி இருங்க. இல்லையா 12 மணிக்கு படுத்தோமா, 8 மணிக்கு எழுந்திரிச்சோமா, ஏதோ ஒரு கான்செப்டில் அந்த ஸ்லீப்பை வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட நைட்டு தூங்குற மாதிரி வச்சுக்கோங்க, அதிகாலை தூங்குற மாதிரி வச்சுக்காதீங்க. இனிஷியல் ஒரு கிளாரிட்டிக்கு சொன்னேன், 3 மணிக்கு படுத்தீங்கன்னா 10 மணி வரைக்கும் தூங்குங்கன்ட்டு. பட் ஆனால் it's wrong habit.
முடிஞ்ச வரைக்கும் காலைல 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் 11, 11:30க்காக தூங்குங்க. தூங்கிட்டு 6 o'clock எழுந்திரிங்க. It's not a bad habit. அந்த டைமில் நீங்கள் பண்ணிங்கன்னா okay, it's always work out for your body. உங்களோட உடம்புக்கும் அது நல்லது தான் வச்சுக்கோங்க. நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் 3 o'clockங்கிறத மென்ஷன் பண்ணேன். ஸோ ஜென்மத்திலேருந்து 12க்கு போன கேதுவனால் வர்ற விஷயங்கள் இதெல்லாம் தான். சரி, இப்போ அடுத்த 6ல் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு வருது. 7ல் இருக்கிற ராகு 6க்கு வந்துடுது. இப்போ என்ன ஆக போகுது? சேம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போராட்டம் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம், இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகி நமக்கு மேரேஜ் அது ஓப்பன் பண்ணிவிடுச்சு. நீ போப்பா, லெஃப்ட் ரைட் போட்டு ஸ்ட்ரைட்டாக போகணும், எந்த பிரச்சனையும் இல்லை கல்யாணத்தில் அப்படின்ட்டு ராகுவோட கண்ட்ரோலில் இருந்த அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் பிளேஸ் வந்து ரிலீஸ் ஆகி இப்போ ராகு வந்து 6க்கு வந்துட்டாப்புல. 6 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ருணரோக சத்ரு, எதிரியோட ஸ்தானம். சரிங்களா? எதிரி ஸ்தானத்துக்கு ராகு வந்துட்டாருன்னா அப்படின்னா எனக்கு எதிரி வந்து குபு குபுன்னு இருக்கிறவரை பிரம்மாண்டமாக மாறிடுவாங்களா அப்படின்னா அப்போல்லாம் இல்லை. எதிரிகள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு போராடுவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற ஏதோ ஒரு லூப் ஹோலில் நீங்கள் எஸ்கேப் போய் போய்கிட்டே இருப்பீங்க. எதிரியை பார்த்துட்டே இருப்பீங்க, ஜெயிக்கிறது என்னமோ நீங்கள் தான். But n number of enemies will be there. ஒருத்தவங்க விட்டால் ஒருத்தங்க, ஒருத்தங்க விட்டால் ஒருத்தங்கன்ட்டு மாறி மாறி எனிமீஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஆனால் என்னென்னா ஜெயிக்கிறது என்னமோ நீங்கள் தான். ரிசல்ட்டோட, அதாவது எந்த கேம்னாலும் ரிசல்ட் தானே பார்ப்போம். ரிசல்ட்டு நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. எத்தனை பேர் வந்தாலும் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் தான் வின் பண்ண போகிறீங்கன்னு எத்தனை பேர் வந்தால் நமக்கு என்ன? ஸோ அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நிறைய பேர் உங்களை அகெயின்ஸ்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க எல்லாருமே தோக்க போகிறாங்க, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. நல்ல விஷயம் அது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இத்தனை பேர் வர்றாங்களே அப்படின்ட்டு ரொம்பலாம் கடுப்பாகாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷம் 6ல் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி சினாரியோஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நடக்கும். சுற்றி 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 நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசி பார்த்தா அவங்களே கார்னர் பண்ணுறதுக்கு ஒரு லூப் ஹோல் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வச்சு அவங்கள கார்னர் பண்ணிடுவீங்க. என்னையா கார்னர் பண்ண உன்னை பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி கார்னர் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஸோ எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் ஜெயிக்கிறது என்னமோ நீங்கள் தான். ஸோ எதிரி இருக்காங்களே அப்படிங்கிற வருத்தம் வேண்டாம், சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக பிரகஸ்பதி குரு. பிரகஸ்பதி குரு வந்து பார்த்திங்கன்னா முதல் 4 மாதங்கள் நல்ல இடமான 7வது இடத்துல இருக்காப்புல. கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. குரு பார்வை இருக்குது. ஏப்ரல் முடிகிற வரைக்குமே கொஞ்சம் கிட்டத்தட்ட குரு பார்வை இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் நிறையா இருக்கலாம். வீடு வாங்குறதா இருக்கலாம், கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம். எல்லா நல்ல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் முதல் 4 மாதங்களில் குருவோட அனுகிரகத்தோட ரொம்ப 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 ஸ்ட்ராங்காகவே நடக்க போகுதுங்க. சரி, அப்போ அது 8க்கு போயிடுச்சு என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை குறைக்கிறதுக்கு அது இனிஷியேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் உடம்புல வந்து சுகர் ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ப்ளட் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுகரை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ நீங்கள் விருப்பப்பட்டு பண்ண மாட்டீங்க. But nature always helps you.
அதுவே ஆக்சுவலாக குறையிறதுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, பிபி ஜாஸ்தியாக இருக்குன்னா அது குறைக்கிறதுக்கான ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி கொடுத்துரும். ஸோ 6, 8ல் இருக்கிற குருனால நமக்கு நல்லது தான். ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சப்போர்ட் பண்ண போகுது. பட் இருந்தாலும் உங்களுக்கு 8ல் இருக்கிற குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3க்கும் 6க்கும் அவர் தான் அதிபதி. சரிங்களா? 3க்கும் 6க்கும் அதிபதி அப்படின்னா 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு, கசின்ஸு, இந்த மாதிரி உங்கள் ஏஜ் குரூப்போடு இருக்கிறவங்க ஸ்தானத்துக்கும் உங்களோட எதிரியோட ஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னா பிரகஸ்பதியான குரு. அவர் 8ல் இருக்கார் அப்படிங்கும்போது மேபி உங்களோட கசின்ஸ் குரூப்பாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், உங்கள் ஏஜ் குரூப்பாக இருக்கலாம், கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே உங்களுக்கான அந்த ரெஸ்பெக்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கண்டுக்காதீங்க. ஓகேடா போனால் போட்டுங்கிற மாதிரி விட்டுருங்க. டிஃபால்ட்டாக அவங்களே திரும்ப மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, திரும்ப சேர ஆரம்பிச்சிருவாங்க, வைப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேட்டடாக பார்க்கும்போது. ரெண்டாவது எனிமி ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா இதாயிருச்சுங்கிறப்போ டிஃபால்ட்டாக நான் ஆல்ரெடி சொன்னது, ஆல்ரெடி 6ல் இருக்கிற ராகுவாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் என்னதான் சண்டை போட்டாலும் கடைசி ஜெயிக்க போகிறது என்னமோ நீங்கள் தான். அவங்க போடுற எஃபோர்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the day 0 தான் ஆகுது. அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆன் ஃப்ளோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8லேயும் குரு இருந்து 6 கூட 1 வந்து 8ல் வந்து மறைஞ்சிட்டாருங்கிற கான்செப்ட் இருக்கும்போது போச்சு. ஆக்சுவலாக 6 கூட 1 ஸ்ட்ராங்காக இருந்தாலாவது எதிரியால் என்ன பண்ண முடியும், உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது தம்மா துண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அவர் என்ன ஆகிட்டார், 8ல் போய் மறைஞ்சிட்டார். 8ல் போய் மறைஞ்சதுனால என்ன ஆயிடுது, எதிரி ஸ்தானம் வீக் ஆயிடுது. எதிரிங்கிறவங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஏதோ சும்மா காமெடி பீஸ் மாதிரி வந்துட்டு ஏதாவது சண்டை போடுறேன் பெருவானின்னு வருவாங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபமாக இருக்குது. பிரகஸ்பதியோட டிரான்ஸ்மிஷனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்குது, நஷ்டத்தை கொடுக்கவில்லை. சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக என் ஃபேவரட் காட் சனீஸ்வரர். சனீஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாப்புல இவ்வளோ நாட்கள். இப்போது 2024 வந்து பார்த்திங்கன்னா 5க்கு வர்றாப்புல. இதில் என்னன்னா உங்களுக்கு நன்மை செய்யாத கிரகம் எது அப்படின்னா சனி கிடையாதுங்க, குரு பிரகஸ்பதி. அவரையும் 8ல் மறைஞ்சிட்டாப்புல, நல்ல விஷயம். ரெண்டாவது சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதி. அவர் வந்து பார்த்திங்கன்னா 5வது இடத்துல ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. ஸோ எதிரியும் இல்லை, உங்களுக்கு நன்மை செய்கிற கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜாலியான ஒரு பக்காவாக செட் ஆகிற இடத்துல போய் உட்காந்துட்டாப்புல. இதுக்கு மேலேயும் பாசிட்டிவிட்டி வேணும்னு ஆசைப்பட்றீங்க, வளர்ச்சி வளர்ச்சி வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 உங்களுக்கு அமைய போகுது. என்ன காரணம், நான் சொன்ன மாதிரி தான், உங்களை அஃபெக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க, ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த 2024 நீங்கள் ஆசைப்படுற விஷயம் தான் நடக்கும், எல்லாமே நடக்கும். ஏன்னா தான் அந்த அர்த்தாஷ்டம சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபம் தரக்கூடிய சனியாக இருந்தாலும் நம்மளை தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வைத்திருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரிட்டர்ன் வரும், ப்ராப்பரான ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு வரும்.
நல்ல ஒரு ரீபே இருக்குது. அதில் தான் விஷயம். ரெண்டாவது லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக நீங்கள் தேவையில்லாத இடத்துல எதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அது ஹை என்னடா அது ஏறவே மாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். 5ல் இருக்கிற சனி நாள் பார்த்திங்கன்னா அது எல்லாமே நம்ம கைக்கு வரப்போகுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபினான்ஷியலாக நீங்கள் ஸ்ட்ராங்காக போகிறீங்க. பட் நான் ஆல்ரெடி சொன்னது தான், 12ல் இருக்கிற கேதுனால வந்து பார்த்தீங்க எவ்வளவு செலவு பண்ணுறீங்களோ அவ்வளோதான் வரும். ஸோ நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிடுங்க. தண்டமாக செலவு பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிடுங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எதில் எவ்வளோவுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ஹை பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா இன் அண்ட் அவுட் ஜீரோவாக இருக்கணும். இவ்வளோ தான் கான்செப்ட். நீங்கள் சேர்க்கணுன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் பக்காவாக. ஆனால் அகலக்கால் வச்சிடாதீங்க, நான் சொன்னேனே அப்படின்ட்டு அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. Just guideline, in and out எப்போவுமே ஜீரோவாக தான் இருக்க போகுதுங்கிறப்போ அதுக்கேற்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்மளோட செலவை வச்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன். ரெண்டாவது அதான் கான்செப்ட். காசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவுங்கிற மாதிரி இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா you will be profitable. ஏன்னா கையில் காசு நிற்காது, 12ல் கேது இருக்கிறதுனால கையில் காசு நிற்காது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தான் துலா ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2024 நடக்க போகிற ஒரு சில விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஃபர்தராக வர்ற வீடியோஸில் நான் அதுக்கு ரிவ்யூ பண்ண ஆசைப்பட்றேன். சரிங்களா? பார்ப்போம். நன்றி, வணக்கம்.